குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
2024-25ம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா கடந்த வாரம் தாக்கல் செய்தார். இதில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கவில்லை. திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த 27ஆம் தேதி திமுக சார்பில் மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. சென்னை கலெக்டர் அலுவலகத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய தயாநிதி மாறன், தமிழனாக பிறக்க முடியவில்லையே என பிரதமர் மோடி வருத்தப்பட்டார். ஆனால் பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு கேடி மோடி நிதி ஒதுக்கவில்லை என விமர்சித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக பாஜக துணைத் தலைவர் NarayananThirupathy வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கேடி என்று மோடியை சொல்கிறார் மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன். யார் கேடி? சட்டவிரோதமாக 764 தொலைபேசி இணைப்புகளை தனது வீட்டில் இணைத்துக் கொண்டு சட்டவிரோத தொலைபேசி இணைப்பகத்தை நடத்தி பல கோடி ரூபாய் அரசாங்கத்தின் பணத்தை கொள்ளையடித்த கொள்ளைக்கார கூட்டம் பிரதமரை கேடி என்று சொல்வது அயோக்கியத்தனம். முதல்வர் ஸ்டாலினை இதுபோன்று பேசியிருந்தால் தமிழக காவல்துறை அடுத்த நொடியே கைது செய்து சிறையில் அடைத்திருக்கும். பிரதமர் குறித்து இந்த வார்த்தையை பிரயோகம் செய்தது குற்ற செயல் மட்டுமல்ல, அரசுக்கு எதிரான, தேசத்திற்கு எதிரான குற்றம். தயாநிதி மாறனை தமிழக காவல்துறை உடனடியாக கைது செய்ய வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உடனடியாக இந்த நபரை கைது செய்ய உத்தரவிட வேண்டும். பிரதமரை தவறாக பேசிய தயாநிதி மாறன் மீது முதல்வர் ஸ்டாலின் கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுப்பதோடு அவரை கைது செய்து சிறையில் அடைக்க உத்தரவிட வேண்டும். லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா தயாநிதி மாறன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என NarayananThirupathy வலியுறுத்தியுள்ளார்.